இப்போ வர இருக்கக்கூடிய மகாளய அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த அமாவாசை வரும். ஸோ இதை தவற விடாமல் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பொதுமக்கள் செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஒரு வருட பலனை வந்து அவங்க எடுக்க முடியும்.
ஆனால் மனித இனத்தில் மட்டும்தான் குறைந்தது ஒரு 17 வயது வரை தாய் தந்தையருடைய விஷயத்தை தான் நம்ம சாப்பிடுவோம். அவங்க தான் திருமணம் பண்ணி வைப்பாங்க, படிக்க வைக்கிறது வரை அவங்க தான். அதனால் இந்த மகாலயபக்ஷ காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ரு சாபத்தையும் நீக்க வல்லது. இதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆறு. குறிப்பாக சொல்லணும்னா மகாலய அமாவாசை இந்த வருஷம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு வருது. உத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ முறையான மகாலய பட்சத்தை நாம் கடைபிடித்த ஒரு வெற்றி நமக்கு உறுதியாக இருக்கும்.
கிடைச்சிரும்.
இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணக்கூடாது?
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் பிரணவ வாஸ்து நிபுணர் அஸ்ட்ராலஜர் சிவகு சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கேன். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், பொதுமக்களுக்கு வந்து நீங்கள் நிறைய நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. மகாலய பட்சத்தை பற்றிலாம் நம்ம பேசினோம். அதில் குறிப்பிட்ட நாட்கள் 20ஆம் தேதிக்கு என்ன சிறப்பு அப்படின்லாம் கூட நம்ம பார்த்தோம். இப்போ வர இருக்கக்கூடிய மகாளய அமாவாசை வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த அமாவாசை வரும். ஸோ இதை தவற விடாமல் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பொதுமக்கள் செஞ்சாங்க அப்படின்னா அந்த ஒரு வருட பலனை வந்து அவங்க எடுக்க முடியும்.
உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு இரண்டு காலங்கள் உண்டு. இப்போ உத்தராயண கால அமாவாசை, தட்சிணாயன கால அமாவாசை அப்படின்னு நம்ம ஆடி அமாவாசை, தை அமாவாசை பற்றி நம்ம நிறைய முக்கியத்துவத்தோடு பேசியிருப்போம்.
தை அமாவாசை
ஆனால் இந்த மகாலயம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் என்ன, அந்த காலகட்டத்தில் எல்லாம் நம்மளுடைய மூதாதையர்கள் பூமியை நெருங்கி வந்திருப்பார்களா அப்படின்னா நெவர், அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் அந்த மகாலய பக்ஷ காலகட்டத்தில் நம்மளுடைய பித்ருக்கள் நம் வீட்டில் அவர்கள் யார் இந்த பூமியில் இருந்தபோது அவர்கள் யாரை அதிகம் விரும்பினார்களோ அவர்களோடு இருப்பது தான் இந்த மகாலய அமாவாசையினுடைய மிகப்பெரிய சிறப்புகள். நம்ம அவங்கள எந்த அளவுக்கு பராமரிக்கிறோம், எந்த அளவுக்கு அவங்கள வேண்டுகிறோம், எந்த அளவுக்கு அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்லி அவங்க நமக்கு கொடுத்துட்டு போனதுக்கெல்லாம் நம்ம சாட்டிஸ்ஃபைடாக நம்ம என்ன பண்ணுறோன்றதை பொறுத்து தான் இந்த இடத்துல இதனுடைய பலன்.
இருக்கும்,
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சொத்து கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு நிறைய பிரச்சனைகளால் பித்ருக்களை வணங்காமல் கூட என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாங்க.
இருப்பாங்க,
ஆனால் உண்மையை சொல்லணும்னா உடம்பில் அடிபடாமல், அதாவது கை கால்கள், மூளை, ஐம்புலன்களை சிறப்பாக கொடுத்து பராமரித்து நம்மளை சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நம் முன்னோர்கள் வளர்த்துருக்குறாங்கன்னா இதை விட வேற எதுவும் அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
கிடையாது.
நம்ம அப்பா அம்மா நம்மளை நல்லபடியாக வளர்த்துருக்குறாங்க. எந்த அப்பா அம்மாவுமே குழந்தைங்க நல்லா வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது கிடையாது.
நினைக்க உண்மை உண்மை.
அடிப்படையில் எல்லாமே நல்லா தான் வளர்ப்பாங்க. ஆகையினால் அந்த 12 வயது வரை இருக்கு இல்லையா, அந்த வயது வரையும் யாருமே தானாக தனக்கு தேவையான உணவுகளை சேகரிப்பது கிடையாது. பறவை இனத்திலிருந்து எல்லா இனங்கள் வரையிலும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு பிறகு அதுவே என்ன பண்ணும், தனக்கு தேவையானதை சேகரிச்சுக்கும்.
எடுத்துக்கும்.
ஆனால் மனித இனத்தில் மட்டும்தான் குறைந்தது ஒரு 17 வயது வரை தாய் தந்தையருடைய விஷயத்தை தான் நம்ம சாப்பிடுவோம். அவங்க தான் திருமணம் பண்ணி வைப்பாங்க, படிக்க வைக்கிறது வரை அவங்க தான்.
அவங்க தான். ஆமாம் ஆமாம், உண்மை.
அப்போ வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு கால்வாசி அத்தியாயத்தை அவங்க கஷ்டப்பட்டு நமக்கு என்ன பண்ணுறாங்க, உருவாக்கி நம்ம உடம்பை வந்து அடித்தளத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக போடுறாங்க. அப்படி போட்டதுனால தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்பா அம்மாவை கொண்டு ஆசிரமத்தில் விடுறோம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து வந்துருச்சு.
வந்துருச்சு காலகட்டங்கள்.
அப்போது இதில் நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும், அதற்கு வந்து இந்த உலகம் வந்து எதுவுமே ஈடு இணை கிடையாது. அதனாலேயே நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மகாலயத்தை ரொம்ப கவனமாக கடைபிடிக்க வேண்டியது, பக்தியோடு கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதனால் இந்த மகாலயபக்ஷ காலகட்டம் எப்பேற்பட்ட பித்ருசாபத்தையும் நீக்க வல்லது. இதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆறு இருக்கணும். குளத்தை விட ஆறு நல்லது, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் நல்லது. ஏன் குளத்தை நான் வேண்டாம் அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, அதாவது நம்ம வந்து ஒரு அசையக்கூடிய தன்மை, ஓடுகிற தன்மை இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸ்திரத்தன்மையை ஒரே இடத்துல தேங்கி இருக்கக்கூடிய நீர்நிலைகள் வேண்டாம். ஆனால் ஓடுகிற நீர்நிலை, அதே போல் வந்து அசைகிற நீர்நிலை, இது வந்து ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தா ஆறும் கடலும் தான்.
கடலும்.
இப்போ நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா கொடுமுடி, திருச்சி காவேரி, இங்கெல்லாம் நல்ல என்ன இருக்குன்னா இந்த மகாலய காலகட்டத்தில் பயங்கர கூட்டமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய முதல் விஷயம் என்ன?
ஆறு இல்லைன்னா
ஆற்றங்கரை இல்லைன்னா கடற்கரை. இதை நல்லா கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். உங்களுக்குன்னு கண்டிப்பாக குடும்ப தொடர்பில் வாத்தியார்கள் யாராவது இருக்கிறாங்களா அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மொழி எதுவோ, உங்கள் மொழி அப்படின்னா இப்போ நீங்கள் தமிழ் வழியில தான் உங்கள் முன்னோர்களை வழிபட்டிருக்கீங்கன்னா தமிழ் வழியில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்கள் முன்னோர்கள் வந்து சமஸ்கிருத நிலையை பின்பற்றிருக்கிறார்கள் அப்படின்னா சமஸ்கிருத வழியிலும் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த தர்ப்பணங்கள் வந்து கொடுக்கலாம்.
தர்ப்பணங்கள் கொடுத்துக்கலாம்.
இதை வந்து நீங்கள், ஏன்னா ஒவ்வொரு அப்பா அம்மா வந்து இப்போ தமிழ் திருமணம், சமய திருமணமும் நிறைய என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பண்ணியிருப்பாங்க, சமஸ்கிருத திருமணமும் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
எதை பொறுத்து உங்களுடைய வாழ்வியல் முறை இருக்கிறதோ அதை பொறுத்து நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பவரை என்ன பண்ணிக்கோங்க, தேர்ந்தெடுத்துக்கோங்க. சைவரா, வைணவரா, கௌமாரத்தில் இருப்பவரா, சாக்தத்தில் இருப்பவரா, அதை வந்து பொறுத்து நீங்கள் வழிபட்டுக்கலாம். இல்லை குருஜி எங்களுக்கு இப்படிலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னா சாதாரணமாக ஆலயத்தில் எத்தனையோ பிராமணர்கள் இந்த தர்ப்பண காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆற்றங்கரை கடற்கரையில தான் நம்ம என்ன பண்ணியாகணும்னா இந்த தர்ப்பணத்தை நம்ம வந்து கொடுத்தே ஆக வேண்டும். இந்த ஆற்றங்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் இருக்கும். இந்த மீன்கள் வடிவாக தான் நம்மளுடைய பித்திருக்கள் இருக்கிறதாக நம்பப்படுகிறது.
ஆகையினால் ஆற்றங்கரையில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, நெற்பொறி இருக்கு இல்லையா, அது வந்து ஆற்றங்கரையில் நம்ம வந்து மீன்களுக்கு, மீன் இருந்தா, இல்லைன்னா தூவிடக்கூடாது, இருக்கும் பொழுது நம்ம கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மீன்களுக்கு உணவளிக்கும் பொழுது மட்டும் நீங்கள் குளத்தில் இருக்கிற மீனுக்கு உணவளிக்கலாம். ஆற்றங்கரையில் இன்கேஸ் இல்லை அப்படின்னு அன்னைக்கு மட்டும் என்ன பண்ணலான்னா குளத்தில் இருக்கிற மீன்களுக்கு உணவளிக்கலாம்.
குளத்துல இருக்கிற
அதற்கு அடுத்தபடியாமா இந்த தர்ப்பணம் எந்த காலகட்டத்தோடு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்ற ஒரு கேள்வி வரும். என்னை பொறுத்தளவில் காலை நேரம் சூரிய வந்து உதயத்திற்குரிய காலகட்டம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் குறிப்பாக சொல்லணும்னா மகாலய அமாவாசை இந்த வருஷம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தோடு வருது. உத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம். அப்போ என்னன்னா இந்த இடத்துல நம்ம சூரியன் சம்பந்தப்பட்ட எல்லா கர்ம பதிவுகளும் முழுமையாக நீங்கும் அப்படின்றத, கர்ம பதிவுனா பேட் வைப்ரேஷன் எல்லாமே நீங்கும். அப்போது காலையில் ஒரு 9:30 மணிக்குள்ள உங்களை நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா இந்த தர்ப்பண விஷயங்கள் எல்லாத்துக்குமே என்ன பண்ணினா தயார் பண்ணி முறையாக நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கங்கை, காவேரி அல்லது சமுத்திரம் எல்லாத்துலேயுமே நீராடி முறையான தர்ப்பணத்தை கொடுத்துட்டு சூரியனுக்கு நன்றி செலுத்திட்டு பின் என்ன பண்ணணும்னா கோவிற்கு அகத்திக்கீரை கொடுக்கணும்.
தர்ப்பண காரியங்களுக்கு வந்து தயார் பண்ணிக்கலாம்.
கோவிற்கு அகத்திக்கீரையும் 2 மஞ்சள் வாழைப்பழமும் ஒரு அச்சு வெல்லமும். நல்லா புரிஞ்சுக்கணும். அகத்திக்கீரை, 2 மஞ்சள் வாழைப்பழம், ஒரு அச்சு வெல்லம்.
மஞ்சள் வாழை, மஞ்சள் வாழைங்கிறது பூவம்பழம்
இதை பூவம்பழம், அது வந்து நார்மல் பூவம்பழமாக தான் இருக்கணும். இதை மட்டும் கொடுத்தா போதுமானது. அதுக்கு அடுத்தபடியாக அதெல்லாம் கொடுத்துட்டு பசுவினுடைய பின்பக்கம் தொட்டு வணங்கிவிட்டு என்ன பண்ணணும்னா வீட்டுக்கு வந்து நம்மளுடைய பித்ருக்களுடைய படம் இருக்கு இல்லையா, அதற்கு முன்னால் ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பதார்த்தங்கள் எல்லாம் வைத்து தீபாராதனை காண்பித்து, இது வந்து 11:30 12க்குள்ள நல்ல தீபாராதனை எல்லாமே காண்பித்து முறையாக வணங்கி முதல் உணவை காக்கைக்கும், இரண்டாவது உணவை அந்த ஊரில் ஏழ்மை நிலையில் இருப்பவருக்கும் கொடுத்து விட்டு பின் நாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
வணங்கணும்.
முதல்ல யாருக்கு கொடுக்கணும்?
காக்கைக்கு
காக்கைக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஊரில் நலிவடைந்தவர்களை அமரச் செய்து அன்னம் படைத்து விட்டு மூன்றாவதாக அதை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது, ஏன்னா காக்கை அப்படின்றதும் சனிக்காரகம், நலிவடைந்தவர்கள் அப்படின்னும் போதும் சனிக்காரகம், இவங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டாலே நம்ம முன்னோர்கள் திருப்தி அடைஞ்சிருவாங்க, நம்ம முன்னோர்களுக்கு விடுதலை கிடைச்சிரும். அதற்கு பின் நம்ம என்ன பண்ணணும்னா விரதத்தை பூர்த்தி செய்து உணவு உண்ணுகின்ற பொழுது முறையான மகாலய பட்சத்தை நாம் வந்து கடைபிடித்த ஒரு வெற்றி நமக்கு உறுதியாக இருக்கும்.
கிடைச்சிரும்
இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணக்கூடாதுன்னா கோலம் இடக்கூடாது.
கூடாது.
காவிப்பொடியால் வேணால் நீங்கள் என்ன பண்ணலான்னா கோலம் போடலாம். இதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணினாலே போதும். மகாலய பட்சம் பூரணமான பலனை உங்களுக்கு தந்து உங்களுடைய பித்திருக்களை பெருமாளுடைய திருவடிக்கு அதை அழைத்து செல்லும். ஏன் இங்க சிவனுடைய திருவடின்னு இல்லாம பெருமாளுடைய திருவடின்னு சொல்றேன்னா, இவர்களை பிறக்க வைக்கிறதும் தன் அகத்தே வைத்துக்கிற பொறுப்பு யாருக்கிட்ட இருக்குன்னா இவர்கிட்ட தான் இருக்கு.
பெருமாளுடைய திருவடி
எல்லாருமே கைலாயம் போறதுக்கு பதிலாக வைகுண்டத்தை பத்தி தான் சைவர்களும் பேசுவாங்க, வைணவர்களும் பேசுவாங்க.
பேசுவாங்க, சொல்லுவாங்க.
அதனால இந்த பொறுப்பெல்லாம் யாரிடத்தில் இருக்கிறது? பெருமாளிடத்தில் இருக்கிறதால இதை ஃபாலோ பண்ணாலே கரெக்டா இருக்குமா.
பெருமாள் இடத்தில். இதுல வந்து நம்ம ஏற்கனவே இந்த மாலைபட்சம் போட்டிருக்கும் போது அந்த பதிவில் வந்து ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ எங்க வீட்டில் வந்து ஆண் பிள்ளைகள் இல்லை, இப்போ இந்த மாலையபட்சத்துல தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க குருஜி, யார் கொடுக்கலாம், பெண் பிள்ளைகள் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம் ம்
அதற்கு உங்களுடைய தகவல்.
அதாவது பெண் பிள்ளைகள் தாராளமாக சூரியனை வணங்கலாம். அவங்களுடைய மூதாதையர்களுக்கு உணவுகளை படைத்து நான் சொன்னபடி வந்து ஏழை எளியவருக்கு, காகத்திற்கு, பசுவிற்கு இவர்களுக்கெல்லாம் உணவுகள் கொடுக்கலாம்.
ஏழை எளியவர்களுக்கு காகத்திற்கு வைக்கலாம்.
ஆனால் எள்ளும் நீரும் இறைக்க கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க வெள்ளை எள்ளு இறைக்கலாம், எப்படி பார்த்தாலும் அது எள்ளு தான், சரிங்களா?
எள்ளுதான்
அதனால நம்ம உடம்புல வந்து திருமாங்கல்யம் இருக்கிற வரை ஒரு பெண் அதை என்ன செய்யக்கூடாது, கடைபிடிக்க கூடாது.
கூடாது.
அது நன்று அன்று. அதனால நார்மலாக நம்ம படையல் போட்டு மூதாதையர்களை வழிபடுறது சிறப்பு. இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இதன் மூலமாக அவர்களுடைய சந்தேகமும் தீர்ந்திருக்கும். ஏன்னா மகாளய அமாவாசை வருதுன்னாலே அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும், நம்ம கொடுக்கலாமா வேண்டாமா, அந்த நெருடல்கள் இருக்கும்.
ம் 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 நிச்சயமா ரெண்டு வழியில உள்ளவர்களையும் நல்லா வணங்கணும்.
அதற்கு ஒரு தெளிவான விளக்கம்
குடும்ப பெண்கள், ஏன்னா இதுல நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய குடும்ப பெண்கள் தான்.
இருக்காங்க. ஆமா ஆமா,
அப்ப என்னன்னா உங்களுடைய மூதாதையர்களையும் நினைத்து கொள்ளுங்கள், மாமனார் மாமியாராக இருப்பவர்களையும் நினைத்து கொள்ளுங்கள். எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு 3 வயது குழந்தை நம்மளை வந்து போடா டேய் அப்படின்னு அப்பா அம்மாவை திட்டும்போது நம்ம அப்போ சிரிக்கிறோம், புரியுதுங்களா? அதே மனநிலையில தான் அந்த வயது மூப்பிலையும் அந்த பெரியவர்கள் இருப்பாங்க. ஒரு குழந்தை சின்னதாக மிரட்டினா கூட எப்படி கோவச்சிக்கும், அது போலதான் அந்த மூத்தவர்களுக்கு. ஏன்னா இந்த வயது அதிகமாகக்கூடிய காலகட்டத்தில் அவங்களுக்கு வேலை எதுவுமே இருக்காது, அவங்க மைண்டு பிஸியாகவே இருக்காது. அப்போ என்னன்னா அவங்க ரொம்ப அமைதியாகவே இருக்கிறதுனால எது எதுலெல்லாம் குற்றம் இருக்கோ அது மட்டும்தான் அவங்க பார்க்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கும்.
பார்க்க. ஆமா உண்மை, அதுதான் தெரியும்.
நம்ம பிஸியாக இருக்கோம், நம்ம வந்து எதுலையுமே கவனம் இல்லாமல் நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு தெரியாததை அமைதியாக ஓய்வில் இருக்கிற அவங்க கண்டுபிடிக்கும் பொழுது நம்ம அவங்க மேலே வந்து என்ன பண்ணிடுறோம்னா கோபம் வந்துடுது.
கோவப்பட்டுறோம்.
ஆனால் அவங்க இல்லாத போது தான் நமக்கு அந்த அருமை தெரியும்.
நிச்சயமா
ஆகையினால இப்போ ஒரு சன்னியாச குருவுக்கு ஏன் எல்லாமே தெரியுதுன்னா அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக வந்திருக்கிறதுனால தான் அவ்வளோ தேர்ந்தெடுத்து வாழுகிறார். இப்போ நீங்கள் அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க, விவேகானந்தரை எடுத்துக்கோங்க, வாழ்க்கையில மக்களுக்கு முன்னுதாரணமான கருத்துக்களை அத்தனையும் சொன்னவர்கள் எல்லாமே தனியாக தான் இருந்திருப்பாங்க. ஏன்னா இருந்தால் மட்டும்தான் இவ்வளவு என்ன பண்ண முடியும், கலெக்ட் பண்ண முடியும்.
கலெக்ட் பண்ண முடியும். உண்மை.
அப்போ வீட்டில் மூத்தவர்கள் வயது மூப்பின் அடிப்படையில் தனியாக இருக்கும் பொழுது எந்த விஷயம் நம்ம அவசரத்தில் பண்ணிட்டு இருந்தாலும் அதை அப்படி பண்ணி இப்படி பண்ணுன்னு சொல்கிற அட்வைஸ் நமக்கு கோபமாக வரதுக்கு காரணம் உண்மையிலே அவங்க கவனிப்பு அங்கே ஓய்வாக இருக்கிறதுனால நிறைய இருக்குது.
சொல்லுவாங்க.
அவங்கள போய் வேலைக்கு போங்கன்னு சொல்ல முடியுமா? இந்த பிரச்சனையில தான் நிறைய முதியவர்களை நம்ம என்ன பண்ணுறோம்னா தொல்லையாக நினைத்து கொண்டு போய் சேர்க்கிறோம்.
முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சூழல் வந்து ஏற்படுது.
அது வந்து கண்டிப்பாக கர்மா என்றால் செயல்தான், அதுக்கு எப்போதுமே ஒரு வட்டம் தான். அது திரும்ப நமக்கும் என்ன பண்ணும்னா நெருங்குற காலம் வந்து ரொம்ப தொலைவு இல்லை.
வரும்.
அதனால ஒவ்வொரு செயலுக்கும் அதற்குரிய வினை இருக்கும். அதை பார்த்து மக்கள் கொஞ்சம் பெரியவர்களை நடத்தினால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். நிச்சயமா. மகாளய அமாவாசையின் சிறப்பு பதிவு ரொம்ப அழகா சொன்னீங்க. நல்ல தகவலா இருந்தது. நிறைய ஒரு சின்ன சின்ன அட்வைஸ்லாமும் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா அதை எல்லாரும் கடைப்பிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நல்ல ஒரு தகவல் குருஜி, நன்றி.
நிச்சயமாமா. நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற ஆன்மீக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குருஜியை நீங்கள் நேரில் மீட் பண்ணணும், வாஸ்து ரீதியான பிரச்சனை என் வீட்டில் இருக்குது, இல்லை எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் குருஜியை நீங்கள் சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.